Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பதினெட்டாங்குடி சோனையா துணையோடு தொழில் அதிபர் மோகித் வர்மன் மௌனிகா அவரது கரிகாலன் காலை.
அந்த காலை எப்படி மலைக்கே வீரர்கள் ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்ட விளாங்குடி மாவீர நவீன் மதி நினைவாக KSP சோனை பாய்ஸ் நண்பர்கள் மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்புமிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காலையா, இன்றைய வீர
நாளைய வரலா
வரலாறு பதிக்க போவது ஒரு காலையா,
இல்லை 9 வீரர்களா?
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா?
கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா? சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின்
முடக்காத்தான் ரமேஷ் அவர்களுக்கு விழா முத்துப்பாண்டியர்கள் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்ற நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேடி சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
துட்டிப்பான காளையா, துடி துடிக்கின்ற வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை
வீரர்கள் ஓக்கவரல்ல
ஆக்கம் ஊக்கம் வள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி படுத்தீரா.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்,
முன்னாடி நிக்கிறவங்க ஓரமா வாங்க, இல்ல உட்காருங்க. சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க. வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்கள் ஓக்கமருந்த
ஆக்கம் ஊக்கம் மல்லி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட.
ஐந்தறிவு உள்ள ஒரு காலையா,
6 உள்ள 9 பணங்காட்டினர்களா, பெருமை நிற நாயகனா, நாளைய வரா
கட்டுடல் மேனியா, இன்றைய வீரா அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காலையா?
இல்லை 9 வீரர்களா?
நாலு கால் பாய்ச்சலுடன் நடனமாட நட்ட நடு கல்லும் நடுங்கி போக
தன்னாட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்ட பதினெட்டாங்குடி சோனையா துணையோடு தொழில் அதிபர் மோகித் வர்மன் மௌனிகா அவரது கரிகாலன் காலை.
அந்த காலை எப்படி மடக்கிய வீரர்கள் ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வள வந்து கொண்டிருக்கின்ற மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத விளாங்குடி மாவீரர் நவீன் மதி நினைவாக KSP சோலை பாய் நண்பர்கள் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
அண்ணே ரேடியோ செட்டுக்காரனே லைட்டா எக்கோ வைக்கணும். சீட்டி அடியுங்கள், வீரர்களும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோசை.
கை தட்டுங்கள். வீரர்கள் ஓக்கமருந்த ஆக்கம் ஓக்கம் அள்ளி தந்திர வெற்றி பரிசு நிலைநாட்டிட
திருப்பரங்குன்றம் சிவானந்தம் அவர்கள் விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சட்டமை. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட வேண்டிய காலை சேலம் 5 ரோடு ஜல்லிக்கட்டு கிங் அண்ணன் பாலா அவரது காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக ஏ வல்லாளப்பட்டி நாகம்மாள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருப்பு நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேடி சிறப்பு பரிசு பெறுவதற்கு 5 அறிவு உள்ள ஒரு காளையா
6 9 வீரர்களா? கட்டுடை மேனியா கருணை வீர நாகனா?
சம்பக்குடம் விஜய் பாண்டி செல்வி அவர்கள் விழாக்குழு சார்பாக வருக வருக என்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
அதனை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா?
ஒரு காலையா, பெண்கள் குலவையிட்டால் காலைக்கும் சதுராடு,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காலையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
சம்பக்குளம் விஜய் பாண்டி செல்வி அவர்கள் விழாக்குழு சார்பாக பொன்னாடு போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா?
மாட்டின் உரிமையாளர்களே மாடுபிடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்ற நேரங்கள் நெருங்கிவிட்டன.
சமயத்திலே நான்காவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
18ஆங்குடி சோனையா துணையோடு தொழிலதிபர் மோகித் வர்மன் மௌனிகா அவரது கரிகாலன் காளை.
அந்த காலை எப்படி மலைக்கே தீரோடு ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத விளாங்குடி நவீன் மதி நினைவாக KSP சோலை பாய் நண்பர்களும் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள்.
வீரர்களும் காலை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோசை.
வீரர்கள் ஓக்கமிருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி படுத்திட
நாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
நாடுபடி விளக்கு பெருமை சதிரவா?
இன்றைய வீரா வரலாறு வதிக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு இல்லை 9 வீரர்களா?
இதற்கு அடுத்த சுற்றில் சிறியதோர் மாற்றம். திருப்புவனம்புதூர் மாயாண்டி சேர்வை அவரது காலை. அந்த காலை என்கிறதற்காக முடக்காத்தான் ரத்தினங்கள். இதற்கு அடுத்த சுற்றிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக திருப்புவனம்புதூர் மாயாண்டி சேர்வை அவரது காலை முடக்காத்தான் ரத்தினங்கள். அழைப்புதல் ஏற்று வருகிறது கொண்டிருக்கிற மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி இளமநாயகியம்மன் கோயில் வீரர் விழா குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. வரிசை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
துடிப்பான காலையா,
துடிக்கின்ற வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான துடிப்பான வீரர்கள். சார் சமயத்திலே நான்காவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்ற
மதுரை மாவட்டம் 18ஆங்குடி சோலையா துணையோடு
தொழிலதிபர் மோகித் வர்மன் மௌனிகா அவரது கரிகாலன் காளை.
அந்த காலை எப்படி மடக்கிய வீரர்கள் ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத மாவீர விளாங்குடி நவீன் மதின் நினைவாக KSP சோலை பாய்ஸ் நண்பர்களும் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடுகன்குளம் நாடு ஏ பிச்சை ராஜன் டி ஸ்டால் பி செல்லப்பாண்டி சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
பரிசுத்தோடு சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா
ஆறு உள்ள 9 பழங்காட்டு நரிகளா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நேற்றி திலகமிட்டு நிறை மாலை போட்டி மண் அள்ளி கை வைத்து அரவணைக்கும் நேரத்தில் நாலுகால் பாய்ச்சலே உன் வீரம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களவாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மிக்க விகத்தாடி இளம் கொத்தி வந்தோவும் தெய்வ அருள்வாக்கு தியத்தீடா காலையா இல்லை காலை எருகலா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இதற்கு அடுத்த சுற்றிலே திருப்புவனம் புதூர் மாயாண்டி சேர்வை அவரது காலை வாசு நினைவாக குளமங்கலம் வாசு நினைவு குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருப்ப நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேடி சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா?
ஆறறிவுள்ள 9 பழங்காட்டு நரிகளா?
சீட்டி அடிய கைதட்டுங்கள், வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுகளை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா? வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
அப்ப மாடுபிடி வீரர்கள் மாட்டின் உரிமையாளருக்கு அன்னதானம் நடக்க அதில் கலந்து கொண்டு சிறப்பு பெருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். ஸ்டேஜுக்கு பின்னாடி அன்னதானம் நடக்கிற அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பு பெறுமாறு விழா குழு சார்பாக அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிற நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையின் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது. லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
கடைசி 10 நிமிடம். சமயத்திலே நான்காவது நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
பதினெட்டாங்குடி சோனையா துணையோடு தொழில் அதிபர் மோகித் வர்மன் மவுனிகா அவரது கரிகாலன் காலை.
அந்த காலை எப்படியும் அடக்கிய வீரர்கள் ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்ட விளாங்குடி மாவீர நவீன் மதி நினைவால் KSP சோனை பாய்ஸ் நண்பர்கள் மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா? பெண்கள் கொலவையிட்டால் காளையும் சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். சீக்கிரம் கைதட்டிய வீரர்களை
உற்சாகப்படுத்துங்க வீரர்களை.
காலையும் சிறந்த காலை,
சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
சிறப்புமிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா, இல்லை 9 வீரர்களா, பெருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
வெறும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா? வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையில் சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா, இல்லை 9 வீரர்களா, பெருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இன்றைய வீரர்
வரலாறு
அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா,
இல்லை 9 வீரர்களா?
கட்டுடல் மேனியா,
பெருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரரின் வேட்டையா?
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரா
நாளைய வரலாறு
வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா,
இல்லை 9 வீரர்களா?
கட்டுடல் மேனியா,
அருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம் பதிப்பதற்காக திருப்புவனம் புதூர் மாயாண்டி சேர்வை அவரது கால் அந்த காலையை எதிர்கொள்வதற்காக குலமங்கல வாசியின் நினைவு கொள்ள ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசந்திரப்பு குலமங்கல வாசி நினைவு கொள்ள சீட்டி அடியுங்க, வீரர்களின் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்கள் ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி படுத்தீரா.
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரருக்கு பெருமை செத்திடவா?
இன்றைய வீரா
நாளைய வரலாறு
வரலாறு பதிக்க போவது ஒரு காலையா,
இல்லை 9 வீரர்களா?
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்கள் ஊக்கமருந்த நாளைய வரலாறு
இன்றைய வீர அந்த வரலாறு பதிக்க போவது நாலு கால் பாய்ச்சலா.
2 கால் ஓட்டமா என பொறுத்திருந்து பார்ப்ப.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் 18ஆங்குடி சோலையா துறையோடு தொழிலதிபர் மோகித் வர்மன் மௌனிகாவல் கரிகாலன் காலை.
அந்த காலையிலே அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத விளாங்குடி மாவீரன் நவீன் மதி நினைவாக KSP சோடை பாய்ஸ் நண்பர்கள் மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வீரர்களின் காலையை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்கள் ஊக்க மருந்து
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேடி சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபடி வீழுக்கு பெருமை செத்திடவா?
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
கடைசி 5 நிமிடம்.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராட,
ஆண்கள் விசிறித்தால் மாடுபடி வீழ மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா,
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
ஒரு சத்தத்தை காணா. யாருக்கும் குலவு ஓட தெரியாது, விசாரிக்க தெரியாதா இருக்கும். எங்க பார்த்தாலும் சோர சீட்டியை கைதட்டிய வீரர்களை
உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு.
ஆண்கள் சிரித்தால் மாடுபிடி வீரர் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களில் விசில் சத்தமா?
இன்றைய வீரர் அந்த வரலாறு மதிக்க போவது ஒரு காலையா?
நாளைய இல்லை 9 வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களும் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
எங்களது கரகோசை
வீரர்கள்
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட.
பரிசை படுத்தீடா.
அண்ணே யாரு? அண்ணே அண்ணே அந்த மைக் யாருண்ணே? லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம். அண்ணே நீங்க பேசக்கூடாது. சீட்டியடிக கைதட்டு வீரர்கள் காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்கள் நோக்க வரும்.
ஆக்காம ஓக்காம அள்ளி தந்திட வெற்றி பரிசு நிலை நாட்டிட மாட்டிட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
வாடுபடு வீழுக்கு பெருமை செதிடவா?
இன்றைய வீரர் வரலாறு பதிக்க போவது காலையில் சிறந்த காலை.
நாளைய வரலா.
வீரர்கள் சிறப்பான வீரர் சீட்டியை கைதட்டு வீரர்கள்.
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக வடுகன்குளம் கட்டப்பா முத்துப்பாடு சார்பாக 201 சிறப்பு பரிசா.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
துடிப்பான காலையா? சிறிய கைதட்டு வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையில் சிறந்த காலை. மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றி விளாங்குடி மாவீர நவீன்மதி நினைவா KSP சோனை பாய்ஸ். அப்போ ஆரவாரம் பண்ணக்கூடாது. KSP சோனை பாய்ஸ் நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம். இருவருக்கு ஒருவர் யாரும் சளைத்தவர்கள் அல்ல. அப்ப வீரர்கள் வந்து பைசா வாங்கிட்டு போயிருக்காங்க.